எக்கா, கேட்டியளா? மீன் கடையில நிறைய மீன் உண்டா, வாங்க போனீங்களா?
நிறைய மீன் டி பிள்ளா, என்ன தெரியாது கேட்டியா? நான் நேத்த கேச்ச மீன் கறி இருந்தா பின்ன நான் இன்னும் மீன் அங்க போவே இல்ல.
குட்டை பிள்ளை, நீங்க ஒரு விஷயம் அறிஞ்சியாளா? மற்ற செல்வி அம்மாவா இருக்கியா இல்ல, அவ என்ன தண்ணு வெளிநாட்டு போனாளாம் கேட்டியா?
குட்டை பிள்ளா, செல்வி அம்மாளா வெளிநாட்டு போனா? அவ எங்க இல்லாம பரீட்சை எழுதவே ஃபெயில் ஆச்சுன்னு அறிஞ்சேன். அவ எப்படி அகம் போனா?
நான் இன்னும் காலத்தையும் கண்டேன், என்கிட்ட ஒரு வாக்கு சொல்லல அவ வெளிநாட்டு போனது.
அவ்வளோ ஒன்றும் சொல்ல மாட்டாளா கேட்டியா? இது வேலை பார்த்து வேலை பார்த்து எங்கேயோ படிச்சிருக்கேன். பார்வதிபுரத்துக்கிட்ட அகம் படிச்ச பேரு பார்த்துக்கா.
நம்ம இந்த அல்லாம நம்ம நினைப்போம் கிளாஸ் போய் தான் படிச்சணும்னு. இங்க அப்படி ஒண்ணும் இல்லையா கேட்டியா? வேலை பார்த்துட்டு இருந்துட்டு வீட்டுல இருந்தும் படிச்சலாமா. நல்ல ஒரு இடமா பார்வதிபுரத்துல. பேர் என்னத்தையோ சொல்லுச்சு நான் கேட்டியா? பேர் என்ன தெரியுமா? டார்கெட் நர்சிங் அகாடமின்னு சொல்லுச்சு நான் கேட்டியா? அங்க ஒரு வார்டு பிள்ளைய படிச்ச போகுதேன். அங்க இந்த பார்வதிபுரத்துல மட்டும் இல்ல, மார்த்தாண்டம், கோயம்புத்தூர், சென்னை, அங்க இங்க நிறைய அவிய பிரான்ச்சஸ் எல்லாம் வச்சிருக்குமா. நல்லா படிச்சு கொடுப்பனா. நிறைய டீச்சர் மாருவ சார் மாருவ எல்லாம் உண்டா, நல்லா படிச்சும் கொடுப்பனா. பின்ன உண்டுல வேற இடத்தோட இங்க பைசாயும் குறவு, அழகா படிச்சும் கொடுப்பனுமா கேட்டியா?
அப்படி டி பிள்ளா, இந்த வீட்ல இருந்தா படிச்சலாமா? அப்ப கிளாஸ் போய் ஒன்றும் படிச்சணும்னு இல்லையா? வீட்ல இருந்தா படிச்சலாம், அப்படிதானா? எனக்கு ஒரு தங்கச்சிய மூலம் அப்படிதான் பார்த்தா, நர்சிங் தான் படிச்சா. எங்கேயோ ஒரு இடத்துல பரீட்சை எழுதவே ஃபெயில் ஆச்சுன்னு சொன்னா. அப்ப அவளை கேட்டு அழகா இங்க விடலாம் இல்ல? அப்ப அவ வீட்ல இருந்தா படிச்சா மதியா இல்ல டி பிள்ளா? ஃபோன் நம்பரை ஒண்ணு தருவியா?
ஆ சரி சரி கேக்கா, நான் தாரேன். அது இல்லாம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எதுல போய் பார்த்தாலும் டார்கெட் நர்சிங் அகாடமி போட்டாலே எல்லாமே வரும், சரியா? நீ உன் தங்கச்சி மோள்ட்ட சீக்கிரம் அடிட்டியாக்கா, அடிச்சு ஒண்ணு சொல்லு, சரியா?
ஆ சரி டி பிள்ளா, சரி சரி, நான் அப்போ ஒன்று அடி சொல்லியேன் என்ன?